முழு ஆத்துமாவோடு வந்து தேவ சமூகத்துல உட்கார்ந்துட்டாலே அப்படியே முழுமையா ஆண்டவர் கொடுத்து பாருங்க. கர்த்தர் பெலிஸ்தியரை நம் முன்பதாய் பட்டு போக பண்ணுவார். நமக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற, நம்முடைய குடும்ப சமாதானத்திற்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற, நம்முடைய வேலையில எழும்பி நிற்கிற, நம்முடைய பொருளாதாரத்திலே எழும்பி நிற்கிற, போராடி கொண்டிருக்கிற பெலிஸ்தீனின் ஆவிகளை கர்த்தர் பட்டு போக பண்ணுவார். ஹல்லேலூயா. ஆனால் நம்மை சர்வமும் அவருடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். பாதிக்கு பாதி இல்ல, பாதி நேரம் உலகத்துக்கும் பாதி நேரம் தேவனுக்கும் அல்ல. நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய சிந்தனைகளும் நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் தேவனோடு கூட, தேவனை சார்ந்து, ஹல்லேலூயா, தேவனோடு இணைந்து இருக்கும் பொழுது நமக்கு முன்பதாய் இருக்கிற பெலிஸ்தியனை கர்த்தர் பட்டு போக பண்ணுவார். ஹல்லேலூயா. கையில ஒண்ணுமே இல்ல, தாவீதுக்கு கையில ஒண்ணுமே இல்ல. ஆனா வெறுங்கையா ஒரு சிங்கத்தையும் ஒரு கரடியும் அவன் கிழித்து போட்டான். ஆமென். பெலிஸ்திய